ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிகே. இது நம்ம சேனல். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை தான் நான் வந்துட்டு பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ அதில் பெருமிதம் நான் கொள்கிறேன். ஸோ அந்த உண்மை சம்பவம் என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நபரை பற்றின ஒரு வீடியோ தான். ஸோ அவரோட லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு, ஸோ அவர் என்ன ஆகியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே அவங்க அதாவது நாச்சிமுத்து கண்ணம்மாள் அப்படிங்கிற பேரண்ட்ஸுக்கு வந்து நாலாவது குழந்தை. ஸோ நம்ம டைரெக்டாக வந்து ஸ்ட்ரைட்டாக அவரோட ஸ்டோரிக்குள்ள மட்டும் வந்துடுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு குழந்தைகள் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த மூணு குழந்தைகள் வந்து இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம ஸ்டோரியில் வந்து தேவைப்படும் போது நம்ம கொண்டு வந்துக்கலாம். ஸோ இதில் வந்து மெயினான ப்ளே யார் அப்படின்னா இவர் குழந்தையாக வந்து பிறக்கிற விஜயகுமார் தான். ஸோ அவர் எப்போ பிறக்கிறார் அப்படின்னா பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து பிறக்கிறாரு. வெள்ளகோயிலில் இருக்கிற ஜிஹெச்சில் வந்து பிறக்கிறாரு. ஸோ அவர் பிறந்ததுக்கப்புறம் அவரோட குழந்தை பருவம் வந்து அப்படியே வந்து போகுது. ஸோ எல்லோரும் குழந்தை பருவத்தில் நல்லா ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. அவர் அப்படியே பால்வாடி அந்த மாதிரிலாம் வந்து ஜாயின் பண்ணி அப்படி போயிட்டுருக்கிற இதில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அவரோட ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் ஸோ எடுத்து வைக்கிறாரு. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத வந்து அவர் நிரூபிக்கிறாரு. ஸோ ஸ்கூலிங்கில் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி அவரோட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆக்டிவிட்டீஸ். ஸோ வந்து நல்லா படிக்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத அந்த அவரோட ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்தே அவர் வந்து நிரூபிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஸ்கூலிங் எங்கே பண்ணுறாரு அப்படின்னா அவர் ஊர் வந்து பார்த்திங்கன்னா உப்புப்பாளையம். ஸோ பழைய உப்புப்பாளையம்னு சொல்லிட்டு வந்து இன்னொரு அருகாமையில் வந்து ஒரு தெரு இருக்குது. ஸோ அந்த தெருவில் தான் வந்து அவர் ஸ்கூலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டில் வந்து ஒன்றாவது ஸ்டார்ட் பண்ணி அவர் ஃபிஃப்த் வரைக்கும் வந்து முடிக்கிறாரு. ஸோ அந்த ஃபிஃப்த் வரைக்கும் முடிச்சதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கே வந்து ஃபிஃப்த்து டு அதாவது சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த மாதிரிலாம் வந்து போகணும் அப்படின்னா ஸோ அங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஸோ அவங்க எங்கே பண்ணுவாங்க அப்படின்னா வெள்ளகோயிலில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் தான் போகணும். ஸோ அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா மெயினில் தான் இருக்குது. ஸோ இவங்க இடத்துல இருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான் வந்து போகணும். ஸோ அங்கேருந்து வந்து பஸ்ஸில் போகணும், இல்லை அப்படின்னா சைக்கிளில் போகணும். ஸோ இந்த மாதிரி வந்து போய் தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி காலகட்டங்கள் அவர் வந்து அங்கேருந்து வந்து இடம் பெயர்றாரு, அந்த ஸ்கூலுக்கு வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஸோ ஜாயின் பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணு ஸோ அப்போ வந்து டுவெல்த்து முடிக்கிறாரு. ஸோ டுவெல்த்து முடிக்கும்போது ஒரு நல்ல ஸ்கோரோட தான் வந்து வெளியில் வராரு. டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கிறாரு. ஸோ அவர் தான் வந்து நல்லா படிக்கிற ஒரு பர்சன் அப்படிங்கிறனால ஸோ அவரோட ஸ்கில்ஸ் வந்து எப்போவுமே நல்லா தான் இருக்குது. ஸோ ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருக்கிற ஒரு நல்ல பர்சன் தான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவர் ஸ்கூலிங் முடிக்கிறாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா அவங்க அப்பா வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அப்பாவோட பொருளாதாரம் வந்து ஒரு வருமானம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அவரோட பொருளாதாரத்தில் ஒரு நாலு குழந்தைகளுக்கு வந்து அவர் படிப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ இவர் கவர்மெண்ட் ஸ்கூலிங் அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் வந்துட்டார். ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலிங்காக இருந்தாலையும் அவருக்கான யூனிஃபார்ம், புக்ஸு இந்த மாதிரிலாம் வந்து நோட் புக்ஸு இதெல்லாம் வாங்கணும். ஸோ அந்த நோட்ஸு இதெல்லாம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக வந்து அமௌண்ட் தேவைப்படும். ஸோ அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து அவர் எப்படி சேகரிக்கிறார் அப்படின்னா வெள்ளகோயிலில் இருக்கிற பீடா ஸ்டால், அதாவது பீடா ஸ்டால் வந்து அவங்க ஐஸ்கிரீம் ஈவெண்ட் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன், மேரேஜ் இந்த மாதிரிலாம் போகும்போது அங்கே வந்து நம்ம விஜயகுமார் வந்து அந்த பீடா ஸ்டாலோட ஒர்க்கில் வந்து அவர் ஜாயின் பண்ணுறாரு. ஸோ அப்படி ஜாயின் பண்ணும்போது அங்கே ஒரு சர்வ் சர்வ்னா ஒரு கல்யாணத்தில் ஒரு பந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரிசப்ஷன் அந்த மாதிரி வைக்கும்போது ரெண்டு வேளை மூணு வேளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து இவர் ஜாயின் பண்ணும்போது அன்னைக்கு இவருக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஒரு பந்திக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு மூணு நா ஒரு ஒரு நாளைக்கு மூணு பந்தி வீதம் வரும். ஸோ அந்த டைமில் வந்து எழுநூற்றம்பது ரூபா இந்த மாதிரி வந்து அவருக்கு கிடைக்குது. ஸோ அதை வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா அவரோட யூஸ்ஃபுல்லாக வந்து கல்விக்காகவும் செலவு பண்ணுறாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் இவர் வந்து கல்வியும் இருக்குது, அப்போது சினிமாவிலையும் ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ அந்த சினிமா ஆர்வத்துலேயும் வந்து இருக்கார். ஸோ படங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா வந்து அவருக்கான காசு வந்து யாருமே வீட்டுக்கிட்ட கேட்க மாட்டார், இவரே வந்து செலவு பண்ணிக்குவார். ஸோ கல்விக்கும் இதை தான் செலவு பண்ணுறாரு. ஸோ அப்புறம் இவர் வந்து அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணில் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்துடுறாரு. நல்ல ஸ்கோரோட வராரு. ஸோ ஸ்கோரோட வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம அடுத்த கட்ட நகர்வு வந்து வேணும். ஸோ எல்லாருமே வந்து ஒரு காலேஜ் போகிறோம் அப்படின்னு சொல்லி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது இவர் வந்து ஓகே நம்மளும் வந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் காலேஜில் வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் ஒரு கவுன்சிலிங் போடுறாங்க. கவுன்சிலிங் போடும்போது மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து கிடைக்குது, அவங்க நினைக்கிற குரூப் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் சரி ஓகே நம்மளுக்கு நினச்ச குரூப் கிடைக்கல, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பக்கத்தில் எதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஊர் பக்கத்துலேயே வந்து போடுறாங்க. ஸோ அப்படி வந்து போடும்போது அங்கே கேஎம்சி காலேஜ், அதாவது முத்தூர்லேருந்து காங்கேயம் போகிற வழியில் இருக்கிற கேஎம்சி காலேஜ், அது வந்து இவங்க ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து போயிட்டு வந்துடலாம். அவங்க ஊருக்கு வந்து அங்கே போகும்போது ஒரு டவுன் பஸ் வருது. அந்த பஸ்ஸில் வந்து, அதாவது மினி பஸ், மினி பஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பஸ் தான். ஸோ அதில் வந்து இவங்க டெய்லி வந்து போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அப்படி போயிட்டு வந்துட்டு ஈஸியாக தன்னோட காலேஜ் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினாறு வரைக்கும் படிக்கிறாரு. அப்படி ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினாறு என்ன படிக்கிறார் அப்படின்னா B S C computer science. So B S C computer science எடுத்திருக்கும்போது ஒரு நல்ல ஒரு குரூப் தான். என்ன கேட்டிங்கன்னா ஒரு IT field இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. ஸோ ஐடி ஃபீல்டில் வந்து நல்ல ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ இவர் வந்து படித்து முடிச்சுட்டு வந்து வெளியில் வரும்போது ஒரு ஒர்க்குக்கு போனார் அப்படின்னா சிஸ்டம் ஓரியன்டாக ஒர்க்கு போவார். ஸோ நம்ம ஐடி இந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணார் அப்படின்னா அவரோட லைஃப் வந்து நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் அடையும், பொருளாதார முன்னேற்றமும் இருக்கும். ஒரு நம்ம வீட்டு ஃபேமிலியும் வந்து நம்ம ஓரளவுக்கு ரன் பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து பிளான் பண்ணி ஜாயின் பண்ணி செய்கிறாரு. ஸோ அப்போ வந்து ஒர்க்கு போயிட்டு, ஸோ இந்த ஒர்க்கு வந்து இது மட்டும் இல்லை, அவர் பார்ட் டைம் எந்த ஒர்க்கு கிடைச்சனாலையும் வந்து தயங்காம வந்து பண்ணுற ஒரு ஆட் ஆள் தான். பெயிண்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவர் ஊருக்குள்ளேயே இருக்கிற வீட்டுகளுக்கும் வந்து பெயிண்டிங் பண்ணி அதில் வர வருமானத்தையும் வந்து அவர் வாங்குறாரு. வாங்கி கல்விக்கு அவர் கல்விக்காக மேக்ஸிமம் அதை தான் வந்து செ செ செலுத்துறாரு. ஸோ துணிமணி எடுக்கணும் அப்படின்னா காலேஜில் போகும்போது டெய்லி வந்து ட்ரெஸ் வந்து நம்ம வந்து புது புதுசு ட்ரெஸ்ஸை வந்து எல்லோரும் போட்டு வராங்க. ஸோ இவர் அது மாதிரி வந்து பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணணும்ல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவருக்கு என்னென்ன தேவையோ அதை அவரே வந்து பார்த்துக்கிறாரு. அப்புறம் இந்த காலகட்டத்தில் இது முடிச்சோடனே ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாறு முடிஞ்சோடனே அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இவர் ஒருத்தர் மேலே வந்து இன்ஸ்பிரேஷன் ஆகிறாரு. இன்ஸ்பிரேஷன் ஆகி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தன்னோட லைஃப்லேயே வந்து ஒரு சேஞ்சஸ், பெரிய சேஞ்சஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து நல்லா பிளான் பண்ணி அந்த டைமில் இறங்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு டு பத்தொம்போது அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா கவர்மெண்ட் லா காலேஜில் ஒரு கவுன்சிலிங் அப்ளிகேஷன் போட்டார். ஸோ அந்த அப்ளிகேஷன் போட்ட அடுத்த செகண்ட் வந்து என்ன நடக்குது அப்படின்னா அவருக்கு ஃபஸ்ட்டு வந்து திருச்சியில் வந்து காலேஜ் கிடைக்குது. மூணு வருஷம் வந்து எல்எல்பி போடுறாரு. அந்த மூணு வருஷம் எல்எல்பியில் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இவர் வந்து திருச்சியில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணி ஸோ ஃபஸ்ட் இயர் வந்து திருச்சியில் வந்து முடிக்கிறாரு. ஸோ திருச்சியில் படிக்கும்போதும் அவர் வீட்டில் இருந்து தான் வந்து டெய்லி வந்து பஸ்ஸுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ அந்த பஸ்ஸுக்கு வந்து போயிட்டு வர செலவும் வந்து அவரே தான் எல்லாமே பார்த்துக்கிறாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் அவர் முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியே கடனும் வாங்குறாரு. கடனும் வாங்கியும் அந்த கடனை திருப்பி கொடுக்குறதுக்காக அவர் வேலைக்கு போயிட்டும் அதை வந்து ரன் பண்ணிகிட்டே இருக்கார். அப்போ வந்து அவர் அப்பாவும் இறந்துறாரு. அவர் காலேஜ் ஜாயின் பண்ண ஃபஸ்ட் இயர்லேயே கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்க அப்பா இறந்துறாரு. ஸோ மீண்டும் அவர் இன்னும் வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போகிறாரு. அந்த இவர் ஸ்கூலிங் படிக்கிற டைம்லேருந்து காலேஜ் படிக்கிற டைம்லேருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இவர் கடன் கேட்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சாவே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணாங்க. விஜயகுமாரா வந்துட்டானா, இவன் இதுக்கு தான் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டை வந்து எடுத்து இந்தாடா புட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாக்கெட்டில் வந்து காசு எடுத்து வந்து கொடுப்பாங்க, நீ போயிரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த அளவுக்குலாம் வந்து அவரை வெறுத்த காலங்களும் இருக்குது. ஸோ அப்போ இவர் வந்து ஃபஸ்ட் இயர் முடிச்சிடறாரு. ஃபஸ்ட் இயர் முடிச்சோடனே எப்போ எல்எல்பியில் ஃபஸ்ட் இயர் முடிக்கிறாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி ப பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழு வந்து ஃபஸ்ட் இயர் திருச்சியில் முடிக்கிறாரு. பதினேழு டு பதினெட்டு, பதினெட்டு டு பத்தொம்போது இந்த காலகட்டத்தில் இவர் வந்து கோயம்புத்தூர் வந்தார். ஏன்னா கோயம்புத்தூர் வந்து ஒரு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறாரு. ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு கோயம்புத்தூர் வந்து ஜாயின் பண்ணுறாரு. கோயம்புத்தூர் ஜாயின் பண்ணோடனையும் திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருச்சிக்கு வந்து போயிட்டு வந்தார். ஸோ கோயம்புத்தூரில் நம்ம அப்படி போயிட்டு வர வேண்டாம், நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரெயினாவது பண்ணி பண்ணி தான் பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது ஃபஸ்ட்டு அங்கே படிக்கிற காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோயம்புத்தூர் மாறிட்டார். மாறினோடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு செக்யூரிட்டி ஜாப்பில் நைட் டைம் வந்து போகிறாரு. காலையில் காலேஜ் போய் அவரோட படிப்பு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் நடக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் ஆனோடனே நைட்டு டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு ஏழு மணி டு அடுத்த நாள் காலைல ஒரு ஆறு மணி வரைக்கும் இவர் வந்து செக்யூரிட்டி வந்து ஒர்க்குக்கு போகிறாரு. ஸோ இப்படி தான் வந்து அவரோட மூணு வருஷமும் வந்து செக்யூரிட்டி ஒர்க்குக்கு போய் தான் அவரோட எல்லா செலவையும் அவர் பேர் பண்ணி அவர் அந்த கல்வியை வந்து முடித்து இப்போது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக ரெண்டாயிரத்தி பதினாறு கோவிட்க்கு முன்னாடி அவரோட நம்ம அட்வொகேட் காலேஜ் வந்து முடிக்கிறாரு. படித்து முடித்தோடனே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து என்ரோல் பண்ணுறாரு. என்ரோல் பண்ணி இப்போ வந்து ஒரு இளம் வழக்கறிஞராக தன்னோட அஞ்சு வருஷத்தை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு ஆறாவது படியை வந்து எடுத்து போயிட்டுருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கல்வி வந்து கண்டிப்பாக ஒருத்தரோட வாழ்க்கையில் முற்றிலும் டோட்டலாக நீங்கள் நினைக்கிறத விட, அதாவது ஒரு சிலர் சொல்லலாம், என்னடா படித்து நீங்கள் வந்து ஆக போகிறீங்க, நீங்கள் போய் வந்து வேலைக்கு வந்திருக்கலாம், ஏதாவது ஒரு கிடைக்கிற வேலையை செஞ்சுருந்துருக்கலாம், நீங்கள் இப்படி செய்யும்போது வந்து அதனால் வர பணத்தில் வந்து நீங்கள் குடும்பத்தை பார்த்து இருந்திருக்கலாம், இப்படி வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் வந்து தெரியாமல் அதை கல்வியோட முக்கியத்துவம் தெரியாமல் சொல்கிறாங்க. ஸோ இந்த திரு விஜயகுமார் என்ன பண்ணுறாருன்னா, தான் ஒரு அட்வொகேட் சொல்லி அப்படி வந்து அவர் வந்து ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்ம கஷ்டப்பட்டாவது வந்து அதை நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவரோட காலேஜை முடிச்சுட்டு என்ரோல் பண்ணி இப்போ ஒரு இளம் வழக்கறிஞரை வெற்றிகரமாக வந்து கோயம்புத்தூரில் தான் இப்போவும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவர் இன்னும் நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வந்து என்னோடய வாழ்த்துக்களும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது ஸ்டோரி கூட உண்மையான சம்பவம். ஸோ எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை விட எல்லாம் வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னென்னா, உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து படிப்பு படிப்பு மட்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து எதையும் மாற்றும் அப்படின்னு சொல்லி ஆக்கப்பூர்வமான ஒரு சக்தி எஜுகேஷன் தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே வேளையில் யாரையும் வந்து ஸ்கூல் போகாமல் இருக்கேன், படிக்காமல் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து குறும்பு பண்ணுற பசங்களையும் நீங்கள் கண்டிப்பாக படி, உன்னோட வாழ்க்கையான முன்னேற்றத்தை வந்து தேடிப்போம், எப்போவும் கல்வி ஒருபோதும் உன்னை வந்து கைவிடாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். So love you all, thank you, bye.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக அவரோட ஃபோட்டோ வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ திரு விஜயகுமார் யாருங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவர் தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்தேன் Vijayakumar, B S C L L B, the advocate.